கொள்கைன்னா என்னங்க? ஒரு அரசியல் இயக்கம் இருக்கு அப்படின்னா அந்த அரசியல் இயக்கத்தினுடைய ஆணி வேறே அந்த இயக்கம் ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கை தான். அப்படிப்பட்ட கொள்கையை இன்னைக்கு சிலர் பதவிக்காக அடமானம் வைக்கிறாங்க, பணத்துக்காக அடமானம் வைக்கிறாங்க, அவ்வளவு ஏன் குடும்பத்துக்காக கூட அடமானம் வைக்கிறாங்க. எந்த நிலை வந்தாலும், கடவுளே வந்து சொன்னாலும் கூட, எந்த ஒரு இயக்கம் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையில் இருந்து முரண்படாமல் இருக்கிறதோ அந்த இயக்கத்தை மக்கள் தூக்கி பிடிப்பார்கள் அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. அப்படிப்பட்ட கொள்கையை தூக்கி பிடித்த இயக்கமும் இயக்கத்தினுடைய தலைவர்களும் தான் வரலாற்றில் மறக்க முடியாத, மறுக்க முடியாத தலைவர்களாக இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணாதுரை ஈரோட்டுக்கு பெரியார் அவர்கள் சொல்லி வர்றாரு. பெரியார் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவை விடுதலைக்கும் குடியரசுக்கும் துணை ஆசிரியராக நியமிக்கிறார். அப்ப அவருடைய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட அறுபது ரூபாய். அந்த அறுபது ரூபாயில இருந்துதான் தங்குற செலவையும் peraringar anna அவர்கள் பாத்துக்கணும். ஒரு நாள் ஜி டி நாயுடு அவர்கள் குடியரசு அலுவலகத்துக்கு வராரு. வந்த அவர் இருநூத்தி ஐம்பது ரூபாய் தரேன், அதோட தங்குற செலவையும் நானே பாத்துக்கிறேன், நீ என்னோட வந்துரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அதுக்கு peraringar anna என்ன தெரியுமா சொன்னாரு? எனக்கு பெரியாருடைய கொள்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வர மறுத்துட்டாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட பெரியார் அவர்கள் வயசு வித்தியாசமே இல்லாம அவர் நடத்துற சுயமரியாதை மாநாட்டுல peraringar அண்ணாவை தலைமை ஏற்க வைத்தார். இப்படி எந்த ஒரு தலைவன் கொள்கையை தாங்கி பிடிக்கிறானோ அந்த தலைவனை அவன் பேசாவிட்டாலும் வரலாறு பேசும், மறுக்க முடியாத உண்மை.